Hi friends.
Welcome to Paru's Kitchen. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனல் எங்கே இருக்குன்னு பார்க்க போகிறோம்னா, இந்த டீ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு வாட்டர் can இருக்குது பார்த்தீங்களா, அந்த வாட்டர் கேனை வச்சு இந்த மாதிரி ரெடி யூஸ் பண்ணலாங்கிறது இந்த வீடியோவில் தெரியும். இப்போ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சுற்றி போடுற வாட்டர் can 1 litre water can தான். இப்போ நான் இப்போ 1/2 லிட்டர் வாட்டர் can தாங்க எடுத்திருக்கேன். அதை முதல்ல அந்த கவரை நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். கவரை ரிமூவ் பண்ணிவிட்டு அதை கால் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துருவோம். இது வந்து 1/2 லிட்டர் வாட்டர் can, நீங்கள் கால் வாசி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா கட் பண்ணி எடுத்தாச்சு. அதை நல்லா கரெக்டாக ஸ்லைஸ் பண்ணிப்போம். கொஞ்சம் கோணல் மாலனாக இருக்குங்க, சைஸ் பண்ணிக்கோங்க. இதை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, மாப்பு குச்சி இருக்குது பார்த்தீங்களா, நம்ம பெருசாக நமக்கு ஸ்டிக் ஏதாவது போனது இல்லாட்டி கட்டையாக ஒரு கம்பு அந்த மாதிரி கூட எடுத்துக்கோங்க. அதில் வந்து சூப்பராக ஒரு மாப்பு நம்ம ரெடி பண்ண போகிறோம். நம்ம வந்து வீட்டில் இருக்கிற ஒரு டீ ஷர்ட்டோ இல்லை எதுவும் தேவையில்லாத டவல் ஏதோ வச்சுருந்தாலும் பரவாயில்ல, அதை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் மாப்பு குச்சியை அந்த வாட்டர் can மூடியை சொருவிடுங்க. நம்ம கட் பண்ணோம் பார்த்தீங்களா, அதை சொருவிடுங்க. சொருவிட்டு இப்படி போட்டு நீங்கள் மாட்டினீங்கன்னா அவ்வளோதாங்க, வேறு வேஸ்ட்டே இல்லை. சூப்பரான மாப்பு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வீடு துடைக்கிறதுக்கு பயன்படுத்தலாம். நீங்கள் வந்து மாப்பில் துணி போயிடுச்சு, அந்த நாரெல்லாம் போயிடுச்சு அப்படின்னா அதை தூக்கி போடுறதுக்கு இந்த மாதிரி ஒரு டீ ஷர்ட்டு, ஒரு பனியனோ ஏதோ உங்களுக்கு எது நல்லா துடைக்கிறதுக்கு வாட்டர் can தோணுதோ அந்த மாதிரி எதுவுமே ரெடி பண்ணிட்டு போடுங்க. சூப்பராக ரெடி ஆகிடுங்க. இந்த மாதிரி சின்ன வாட்டர் can இருந்தாலே போதுங்க. சூப்பராக சும்மா மாப்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் வந்து இதுக்கான காசு கொடுத்து வாங்கணும்னு அவசியமே இல்லைங்க. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்து விடுங்க. அப்படியே நெக்ஸ்ட் பார்த்துருமா. நெக்ஸ்ட்டு வந்து இந்த கவர், அதே 1/2 லிட்டர் வாட்டர் can தாங்க எடுத்துருக்கேன். கவரை கட் பண்ணிடுவோம். இது வந்து கீழே அடிப்பாகத்தை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த வாட்டர் can இருக்கு பார்த்தீங்கன்னா, அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துருவோம். நம்ம குட்டி குட்டியாக நமக்கு என்ன சைஸில் கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சைஸில் நீங்கள் கட் பண்ணுங்கள். கீழே கொஞ்சமாக இடம் வச்சுட்டு அப்படியே நீங்கள் கட் பண்ணுங்கள். இது நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம வந்து உடம்பு தூக்கி யூஸ் பண்ணுறாங்க. நம்ம சொன்னாங்க ஹைட்டான கொம்பு ஏதாச்சும் எடுத்துக்கோங்க. அதில் இதை நம்ம மாட்டி வச்சிட்டிங்கன்னா சூப்பராக மாசம் மாட்டி வருங்க. நீங்கள் அதை வந்து வாட்டர் கேனோட வாய் எல்லாருமே நம்ம 1/2 லிட்டர் வாயில் ஃபுல்லாமே சின்ன 1 லிட்டர் can எல்லாமே சின்னதாக தான் இருக்கும். அதனால் இதுக்கு நீங்கள் மாப்பு குச்சி மாதிரி குத்தும்போது கரெக்டாக செட் ஆகிடும். குச்சி கொஞ்சம் சிறுசாக இருந்தால் நீங்கள் லைட்டாக கீழே மாட்டிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க.
சூப்பரான ஒட்டடை குச்சி ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம சூப்பராக இதில் தூசி தட்டி எடுத்துடலாம். நம்ம ஒட்டடை குச்சியை விட இது சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் உங்களுக்கு வந்து கொம்பு ஹைட்டாக இருந்துச்சு, வாட்டர் can ரொம்ப லூஸாக இருக்குன்னா லைட்டாக தீயில வாட்டிக்கலாம். வாட்டினீங்கன்னா அப்படியே அந்த கொம்போடு ஒட்டிக்கும். சூப்பராக ஸ்டிப்பாக நின்றுக்கும். நீங்கள் தொடச்சி எடுக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தாலும் அப்படியே ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்துருவோமா? நெக்ஸ்ட்டு வந்து நான் அதே மாதிரி ஒரு 1/2 லிட்டர் வாட்டர் can தாங்க எடுத்திருக்கேன். இந்த வாட்டர் கேனை வந்து மேலே கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு அடியில் கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு சின்ன குட்டி ஒரு பாக்ஸ் ஆக்க போகிறேன். நம்ம வந்து கடுகு, சீரகம் அதெல்லாம் குட்டி குட்டியாக உளுந்தம்பருப்பு அதெல்லாம் நம்ம தாளிக்கிறதுக்கு குட்டி குட்டியாக பாக்ஸ் டப்பா போடுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி இந்த டப்பாவை இது யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்க அழகாகவும் இருக்கும். ஒரே மாதிரி வைக்கிறனால நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு 5-6 டப்பா நம்ம வைக்கும்போது சூப்பராகிடும். இது வந்து இதை உள்ளே நுழைச்சிக்குங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ரெடி. இதில் வந்து நம்ம சைடில் ஏதாச்சும் போகாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக நம்ம டேப்பு சுற்றிக்குவோம். ஏன்னா ஏதாச்சும் எறும்பு எறும்பு ஏதாச்சும் பூந்துடும். அதுக்காக அந்த நம்ம அந்த டேப்பு சுற்றிக்கலாம். சுற்றிட்டு நீங்கள் மூடு போட்டு வச்சிங்கன்னா கிச்சனில் நீங்கள் இதை வச்சு அடுக்கி விட்டிங்கன்னா பார்க்குறக்கு அவ்வளோ நீட்டாக அவ்வளோ அழகாக இருக்குங்க. அந்த டேப்போட எண்டு கண்டுபிடிக்கிறதே பெரிய கஷ்டங்க. அவ்வளோதான், சூப்பரான ரெடி ஆச்சு. டப்பா ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறக்கு அழகாக இருக்கும். நீங்கள் ஒரு 5 டப்பா 10 பாட்டில் அந்த மாதிரி குட்டி குட்டியாக எல்லாமே கடலப்பருப்பு, உளுந்தப்பருப்பு, கடுகு, மிளகு, சீரகம் இந்த மாதிரி போட்டு வைங்களா, பார்க்க அழகாக ஒரே மாதிரி சூப்பராக இருக்குங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ட்ரிப் போகலாமா? நெக்ஸ்ட் டிப்பு அதே மாதிரி மேலே இருக்க இது தாங்க எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம ஒரு முறம் ஷேப்புக்கு கட் பண்ணி எடுப்போம். பாருங்கள், இந்த சைடு கொஞ்சம் அந்த சைடு கொஞ்சம் கட் பண்ணிங்கனாலே ஒரு ஸ்கொயர் மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்தாலே அது ஒரு முறம் மாதிரி ஆகிடும். இந்த மேல் பாகத்தில் ஒரு ஸ்கொயர் மாதிரி சின்னதாக போட்டுட்டு நீங்கள் கட் பண்ணிவிடுங்க. சூப்பரான முறம் ரெடி. இதை நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இதை வச்சு நம்ம வந்து பொருள் நல்லா சூப்பராக அள்ளலாங்க. இந்த அரிசியோ இல்லாட்டி பருப்போ எடுக்கணுமா, அதுக்கு நம்ம வேறு ஏதாச்சும் போட்டு எடுக்கணும், இல்லாட்டி கையை வச்சு எடுக்கணும். நீங்கள் அப்படி எடுக்கணும்னு அவசியமே இல்லை. இதை வச்சு சூப்பராக ஃபில் பண்ணிடலாம், எடுத்து போட்டுடலாம். இதை அளவு நம்ம பார்த்துட்டாங்க, இந்த அளவுல கூட நம்ம சமைக்கிற கூட அளந்து போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ண தர பாக்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்துருவோமா? நெக்ஸ்ட்டு வந்து நான் மூடி தாங்க எடுத்திருக்கேன். அந்த வாட்டர் பாட்டிலோட மூடி ஒரு 4 மூடி எடுத்திருக்கிறேன். அந்த மூடி வந்து மிக்சிலலாம் நம்ம கீழே வந்து புஷ்ஷு இருக்கும். அந்த பிஸ்ஸு வந்து நம்ம வந்து கிச்சன் மேட்டில் ஒட்டும்போது அப்படியே பிடிச்சி இழுத்த மாதிரி அப்படியே ஒரு கிரிப்னஸோடு இருக்கும். அது வந்து நம்ம அடிக்கடி நம்ம இழுக்கிறனால அந்த புஷ்ஷு சீக்கிரமாக போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்படி போகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி 4 மூடியோ, ஒவ்வொரு இதில் 3 கொடுத்துருப்பாங்க, ஒவ்வொன்றில் 4 கொடுத்துருப்பாங்க. என்னோட 4 கொடுத்துருக்காங்க. 4மே நான் அந்த புஷ்ஷில் மாட்டி விட்டுட்டு இப்படி வச்சிங்கன்னா நீங்கள் துடைக்கும் போது அப்படியே ரொட்டேட் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அந்த ஒட்டிட்டு கிரிப்னஸ் போகாமையும் இருக்கும், அந்த புஷ்ஷும் போகாமல் இருக்கும். இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நமக்கு ரொட்டேட் பண்ணி துடைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எல்லா டிப்ஸ், இன்றைக்கி நான் சொன்ன டிப்ஸ்லாம் ஏதோ ஒன்று கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோவை இவ்வளோ நேரம் நீங்கள் பொறுமையாக பார்த்ததுக்கு மிகவும் நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye, see you, thanks for வாட்சிங்.